கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
சில நாட்களுக்கு முன்பு தங்காலை சீனி மோதரவில் நடந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தலில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராக இருந்து பின்னர் மருத்துவமனையில் இறந்த நபரின் மகன் போலீஸ் விசாரணையின் போது பல முக்கியமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த நபர் தற்போது போலீஸ் காவலில் உள்ள நிலையிலேயே இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த போதைப்பொருள் கப்பல் கடல் வழியாக எவ்வாறு தரையிறங்கியது என்பது குறித்த முழு விவரங்களையும் தடுப்பு காவலில் உள்ள நபர் போலீசாரிடம் வெளிப்படுத்தியுள்ளார். சந்தேக நபரின் கூற்றுப்படி அவர் தனது தந்தை, இறந்த இரண்டு இளைஞர்கள், லொரியின் உரிமையாளர் மற்றும் தலைமறைவாக இருந்த மற்றொரு நபருடன் 21ஆம் திகதி இரவு 7 மணியளவில் சீனி மோதரவில் உள்ள மகவெல்ல கடற்கரைக்கு வந்துள்ளார். போதைப் பொருட்களை ஏற்றி சென்ற இரண்டு கடற்றொழில் படகுகள் இரவு 11:30 மணியளவில் கரையை அடைந்துள்ளன. படகுகளில் ஒன்று கவிழ்ந்து அதில் இருந்த போதைப் பொருட்கள் கரையொதுங்கியுள்ளன. பின்னர் போதைப் பொருட்கள் லொரிகள் மூலம் சீனி மோதரவில் உள்ள சம்பந்தப்பட்ட வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. வீட்டிற்கு கொண்டுவரப்பட்ட போதைப் பொருள் பொதியை தனது தந்தை மற்றும் இறந்த இரண்டு இளைஞர்களால் பொதி செய்யப்பட்டதாக சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளார். வீட்டின் கதவை பூட்டிய நிலையில் அவர்கள் இந்த வேலையை செய்ததாகவும் பின்னர் பொதி செய்யப்பட்ட பொதிகளை சம்பந்தப்பட்ட லொரிகளில் ஏற்றி சென்றதாகவும் அவர் மேலும் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 3 லொரிகளின் 3 உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு சந்தேக நபரை கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் செப்டம்பர் 29ஆம் திகதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அங்கு 284 கிலோ 414 கிராம் ஹெரோயின் மற்றும் 420 கிலோ 760 கிராம் ஐஸ் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த எடை 705 கிலோகிராம் 174 கிராம் என்பதுடன் இதன் பெறுமதி 988 கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக குழு உறுப்பினர்களான பெக்கோ சமன், கெஹல் பத்ர பத்மே மற்றும் தம்பலி லஹிரு ஆகியோருடன் sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சம்பத் மனம்பேரிக்கு வாட்ஸ்அப் தொடர்புகள் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் மனம்பேரியை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதிவான் தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படுமாயின் வெள்ளிக்கிழமை தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று அறிவித்தார். எனினும் சம்பத் மனம்பேரி வலாஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அங்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 90 நாள் தடுப்பு உத்தரவை நியாயப்படுத்த போதுமான காரணங்களை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் வழங்க தவறிவிட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவும் தற்போது இந்த வழக்கில் ஈடுபட்டுள்ளது.
பிரத்யேகமாக மித்தெனியவில் உள்ள வீடொன்றின் அருகே கண்டெடுக்கப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பாக மித்தெனிய போலீசார் அக்டோபர் 1ஆம் திகதி வரை மனம்பேரியை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரினர். அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்தோனேஷியாவிலிருந்து பல குற்றவாளிகள் நாடு கடத்தப்பட்ட பின்னர் தொடங்கிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான விரிவான விசாரணையை தொடர்ந்து நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இந்த விசாரணைகளின் போது மித்தெனியவில் உள்ள மனம்பேரிக்கு சொந்தமான ஒரு சொத்து உட்பட பல்வேறு இடங்களில் ஐஸ் எனப்படும் கிறிஸ்டல் மெத்தம்ஃபெட்டமைன், துப்பாக்கிகள் மற்றும் போதைப்பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.